Second poll decider match Vallathirakkottai versus Adappanvayal, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஆக்சுவலாக first poll decider match Perungalur versus Kathakurichi match நடந்துச்சு. நேற்று டேவில் மழையோட மேட்ச் ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம்
ஸ்ட்ரெயிட் திசையில் தன்னியர் திசையில் அடித்தால் நிர்ணயிக்கப்பட்ட 2 வழங்கப்படும்.
செகண்ட் டேவில் வரல மேட்ச் வால்கோர் கொடுத்துட்டாங்க கத்தக்குறிச்சி. அதன் காரணமாக பெருங்களூர் முதல் அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் ரெண்டாவது போல் டிசைடர் மேட்ச். மணி மேட்ச் பண்ணால் அங்கே சைக்கிள் இருக்குது பாலா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண டோனி முத்தா. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கர் டெலிவரி சேஃபாக
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க எதுவும் வாய்ப்பில்லை.
டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, அது ஆறாகுமா?
விக்கெட்டுக்கு வாய்ப்பா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா டேக்கானாங்க. மாலையீடு கார்த்தி விக்கெட் எடுத்திருக்காரு.
இல்லை, அங்கே ஃபீல்டரால் பிடிக்கப்பட்டு
இங்கே
விக்கெட்.
ஒன் டவுன் மேட்ச் பண்ணால் எங்கள் மாமுண்டி ஃபஸ்ட்டு முதலே ஒரு உலக்கு உலக்கி பிகைண்ட் ஸ்டம்பில் ஆஸ்டாருங்க.
அற்புதமாக பேட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, அது நிர்ணயிக்கப்பட்ட 2.
இங்கே கிராண்டட் 2. ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
அற்புதமாக ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, அது நான்காகுமா?
ஒரு இன்சைட் அவுட்டு குவாலிட்டியாக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஒரு பவுண்டரி போயிடுச்சுங்க. கரெக்டாக கவர்ஸுக்கு போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி.
நிர்ணயிக்கப்பட்ட 4. 4 அடித்த நபருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்து.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சான்ஸ் ஃபார் அம்ஜத் பாயே லிவிட்டு கேட்டு போஸ்டாருங்க.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, கேட்ச்.
நல்லா டேக்கன் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் அடுத்த பால்லே பறி போயிருக்கு.
கேட்ச் என்ற முறையில் அங்கே விக்கெட் இழக்கிறார்.
நல்லா comeback from Muthukumar. Next பேட்ஸ்மேனா எங்கள் கிருஷ்ணா டோனி முத்தாவோட லாஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை, ஓவர்.
டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சுமார் முதல் ஓவருக்கு ஒரு பவுண்டரியே விட்டு கொடுத்துருந்தாலும் 6 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. விக்கெட் எடுத்து எங்கள் முத்துக்குமார். செகண்ட் ஓவர் பட எங்கள் குமரேசன். ஃபர்ஸ்ட் பாலே தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காரு.
அற்புதமாக ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, அங்கே தடுப்பாளரால் தடுத்தறிவுகளை எத்தனை ஓட்டங்கள்?
முத்து இருக்காரு லாங் ஆன்ல ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் சிங்கிள். செகண்ட் ஒன் குயிக்கராக போணுச்சு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
அற்புதமாக கட் செய்யப்பட்ட பந்து, அங்கே தடுப்பாளரால் தடுத்தறிவுகளை எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே குமரேசன் விரட்டி போய்க்கிருக்காரு. 2 ஓட்டாங்க. தேர்ட் ஒன் அகைன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இதை ரெண்டாக மாற்றுறாங்களா? மாலையீடு கார்த்தி செம்ம ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து, அங்கே தடுப்பாளரால் தடுத்தறிவுகளை எத்தனை ஓட்டங்கள்?
ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதன் காரணமாக ரெண்டாவது ரன் ஓட்டாங்க. இங்கே பாலோட ஃபோர்த் ஒன் தட்டி விட்டு ரெண்டாக ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
அற்புதமாக கட் செய்யப்பட்ட பந்து, அங்கே தடுப்பாளரால் தடுத்தறிவுகளை எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே தேவா பாலுக்கு போயிட்டாரு. சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் உடச்சு போட்ட பால் கீப்பர் கைக்கு வந்துருச்சு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, run எடுக்க எதுவும் வாய்ப்பில்லை.
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் கண்டோட்டாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சிங்கிளாக மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து, அங்கே தடுப்பாளரால் தடுத்தறிவுகளை எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே மணி போயிட்டார் ஃபீல்டர். அதில் ஸ்டாப் சிங்கிள். 2 ஓவருக்கு 13. தேர்ட் ஓவர் பட எங்கள் மாலையீடு கார்த்தி ஃபாஸ்ட் பாலே ஸ்டெப் அவுட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து, அது நான்காவமா?
பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. இங்கே ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் நேருக்கு நேர் அடிச்சிருக்காருங்க.
அற்புதமாக ஸ்ட்ரைட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
இதுவும் பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க. எஸ், ஒன் மோர் பவுண்ட்ரி.
அது நிர்ணயிக்கப்பட்ட 4.
இங்கே லட்சு பேட்டில் இருந்து லட்சணமான ஒரு இன்னிங்ஸ் அடிக்கிறக்கான்னு சொல்லலாம். தேர்ட் ஒன் இந்த முறை கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து, அங்கே தடுப்பாளரால் தடுத்தறிவுகளை எத்தனை ஓட்டங்கள்?
நல்லா ஸ்டாப் கார்த்தி சிங்கிள் நினைக்கிறேன். சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் கிருஷ்ணா ஆன் ஸ்ட்ரைக். வர விட்டு அடிச்சிருக்காரு. ஆனால் அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் மதன் இருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, அங்கே தடுப்பாளரால்
நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
Next one step out பண்ணி போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு
அவர் தாண்டி இருந்தால் பவுண்டரிக்கு சான்ஸாக கூட இருந்திருக்கும். Single. Last one more slower yorking line தெளிவாக கொண்டு வந்து போட்டிருக்காரு. ஃப்ளை பண்ணி அங்கே ஃபீல்டர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இது கம்ஃபர்டபுள் 2வாகவே மாறிடுச்சு.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு எத்தனை ஓட்டங்கள்?
2ஓட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
2 ஓட்டங்கள்.
3 ஓவருக்கு 26. நாலாவது ஓவர் போட எங்கள் மதன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக தான் போயிருக்கு. மணி இருக்கார் ஃபீல்டர். சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் உடச்சப்பட்ட பால் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, முன்னெடுக்க ஏதும் வாய்ப்பில்லை.
அதன் காரணமாக டாட் பாலாக மாதிரி இருக்குது. நீ பேட்ஸ் பண்ணால் எங்கள் பிரசன்னா சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விழுந்துட்டாரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, அங்கே தடுப்பாளரால் முன்னெடுக்க எத்தனை ஓட்டங்கள்?
கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ஓட பார்ப்பாங்க. ஏன்னா பிரசன்னா சைக்கிள் தக்க வைக்க நினைப்பாரு. அதான் நடந்திருக்கு. இங்கே போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அம்ஜத் பாய் ஃபீல்டர் 2 ரஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து, தடுப்பாளரால் தடுத்தெறிவுகள் எத்தனை ஓட்டங்கள்?
ஃபாஸ்டான த்ரோவாக தான் இருந்துச்சு. ஆனால் ஓட்டாங்க 2 ரன்.
2 ஓட்டங்கள்.
போன பால் ஒரு ஒய்டு. சப்போர்ட் பண்ணி போனார். சான்ஸ் ஃபார் 2 ரஷ் பண்ணுறாங்களா?
பேக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, அங்கே தடுப்பாளரால் தடுத்தெறிவுகள்
நிற்க வச்சு மாறிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மாறலைங்க. பிரசன்னாவோட விக்கெட் தான் பறி போயிருக்கு. So last one more ball இங்கே லட்சம் மீட் பண்ண போகிறாரு.
ஒரு
Last one more ball support பண்ணி போயிருக்காரு. கவர்ஸில் கண்டிப்பாக கடைசி பால் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, அங்கே தடுப்பாளரால் தடுத்தெறிவுகள் எத்தனை ஓட்டங்கள்?
ஃபாஸ்ட்டாக த்ரோ செம்மையாக அடிச்சாருங்க அம்ஜத் பாய். அதன் காரணமாக 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
விக்கெட்.
Excellent throw.
1 run 1 wicket.
இதோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 35 அடிச்சிருக்காங்க.
அடப்பன் வயல் அணியினர் வெற்றி பெறலாம்.
36 டார்கெட் வல்லத்திராக்கோட்டை. ஸோ கண்டிப்பாக மேட்ச்சு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. நல்ல பேட்டிங் லைனப்பு வல்லத்திராக்கோட்டை. ஸோ ஒரு ஊர்லேயே அடப்பன் வயல் பவுலிங் வேறு லெவலில் டாமினேட் பண்ணுவாங்க. ஸோ இன்னைய டேவில் பிரசனாவும் அதில் இணைஞ்சிருக்காரு. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே 36 டார்கெட். ஓனி பேஸ் பண்ணால் சைக்கிளை கார்த்தி, நான் சைக்கிளை முத்து. ஃபர்ஸ்ட் ஓவர் பர்சார் பண்ணால் Prasanna. First one full toss ball, chance for clear பண்ணி போகுதா?
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, அது ஆறாகுமா இல்லை கேட்ச் ஆகுமா?
கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே பாலாக ட்ரை பண்ணி பார்த்தாரு, போயிடுச்சுங்க.
அது நிர்ணயிக்கப்பட்ட 6.
ஆனால் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறோட வாம் welcome பண்ணுறாரு இங்கே Malaiyadu Karthi.
6 அடித்த கம்பருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள். Ravi Muthupattinam camp Singai.
Second one chance for slower variation போட்டிருக்காரு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, அது கேட்ச் ஆகுமா?
ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? பால் வரைக்கும் வந்து மிஸ் பண்ணிட்டாரு.
இல்லை. அங்கே ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு தடுத்தறிவுகள் எத்தனை ஓட்டங்கள்?
இங்கே ரெண்டாவது ரனுக்கான ட்ரை ஓட்டாங்க 2 ரன்.
2.
பாலோட தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சாரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து, அது ஆறாகுமா?
கண்டிப்பாக தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். யாஸ் போயிடுச்சுங்க. 6 அலட்சியமாக அடிச்சிருக்காரு ஒரு 6.
நிர்ணயிக்கப்பட்ட 6. 6 அடித்த நபருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
இந்த முறை மாலையீடு கார்த்தி பேட்டில் இருந்து ரெண்டாவது 6 பதிவு பண்ணுறாரு.
பாலோட ஃபோர்த் ஒன் குயிக்காக டெலிவரி, கீப்பர் பிடிக்கல.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
பின்னாடி இந்த ஃபீல்டர் எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே ஒரு ரன் ஓட்டாங்க.
ஃபீல்டர் மிஸ் செய்யப்பட்டு
மறுபடியும் மிஸ் பண்ணா டோனி முத்தான் ஸ்ட்ரைக். காலில் பட்டு வந்துச்சு, பிடிச்சி அடிச்சிருந்தா விக்கெட்டுக்கு வாய்ப்பாக இருந்திருக்குங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
சிங்கிள் ஃபாஸ்ட்டாக ஓட்டார் மலையடி கார்த்தி. பிரசனோட லாஸ்ட் ஒன் மோர். தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக ரெண்டாம் மாற்ற ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக லெக் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து அங்கே தடுப்பாளரால் தடுத்தவர்கள் எத்தனை ஓட்டங்கள்?
உள்ளே நிற்கிற ரெண்டு பேருமே ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ். அங்கே மிஸ்ஃபீல்டு அப்படிங்கிற பட்சத்தில் கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க. முதல் ஓவருக்கு 18, ரிமினி இருக்க 3 ஓவருக்கும் 18, பாலுக்கு பால் ரன்னாக மாற்றிட்டாங்க. செகண்ட் ஓவர் போட இங்கே தேவா வரட்டி ஆட பார்த்தாரு. ஆம்பேஸ் கால் ஒயிடு கொடுத்துருக்காங்க.
அகல பந்து
செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
நல்லா தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, அது கேட்சாகுமா?
கேட்சை பிடிச்சிட்றாங்களா? நல்லா டேக்கனாங்க கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா ஹம்ஜத் அன்சைக். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, பால் வரைக்கும் போயிட்டு மிஸ் பண்ணிட்டாரு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே கேட்சை மிஸ் செய்யப்பட்டு தடுப்பதற்குள்ள எத்தனை ஓட்டங்கள்?
டேஞ்சரஸ் பேட்ஸ்மேனுக்கு இங்கே லைஃப். ஃபர்ஸ்ட் பால்லையே ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக ஆனாருங்க.
அற்புதமாக ஸ்ட்ரைக் திசையில் அடிக்கப்பட்ட நான்காகுமா?
குவாலிட்டியான கவர் டிரைவ். பவுண்ட்ரி போயிருச்சா? ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. What an எஃபோர்ட் அங்கே லெச்சு.
இல்லை. அங்கே தடுப்பாளரால் தடுப்பதற்கு எத்தனை ஓட்டங்கள்?
பேட்டிங்கில் இம்ப்ரெசிவாக இருந்துச்சு, ஃபீலிங்லேயும் இங்கே வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். கரெக்டாக பேக்கப் போயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு ஆஸ்டாருங்க.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது நிர்ணயிக்கப்பட்ட 6.
இங்கே 6 போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு இங்கே 6.
6 அடித்த நபருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
சூப்பர் 6 பேக் ஃபுட்டில் வந்து அடிச்சிருக்காரு இங்கே மாலையீடு கார்த்தி.
ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் தனது
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டர் பிரசன்னா இருக்காரு.
அற்புதமாக ஆஃபீஸ் அடிக்கப்பட்ட பந்து அங்கே தடுப்பாளரால் தடுத்ததற்கு எத்தனை ஓட்டங்கள்?
சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் அடிச்சிட்டாரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து அது நான்காகுமா?
அங்கே ஆளே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணலை, போயிடுச்சு boundary.
அது நிர்ணயிக்கப்பட்ட 4.
One more boundary from responsibility Malaiyeedu Karthi battle இருந்து.
ஓவர்.
ரிமினி இருக்க பாலுக்கு 1 more to tie, 2 more to win. அதை கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
அது பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
அது நிர்ணயிக்கப்பட்ட 4.
பவுண்ட்ரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி ப்ரைஸிங்க்கும் போயிருக்காங்க வளத்ராக்கோட்டை.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் வளத்திரக்கோட்டை அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
போன மேட்ச்சில் 6 அடித்தா மாலையீடு கார்த்தி அவருக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லா சிக்ஸுக்குமே இங்கே ஸ்பான்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.